திருச்சியில் தாயுமானவர் கோயில் இருக்குது. இங்கேயும் ராப்பூசல் என்னும் கிராமத்துலையும் தாயுமானவர் கோயில் இருக்குது.
தாயுமானவர் சாமி பேர்.
ராப்பூசல்னு ஒரு கிராமம் பேர் வச்சுருக்காங்கன்னா இரவு நேரங்களில் பூஜை நடக்குமா?
இரவு நேரத்தில் வந்து இங்கே பூஜை நடக்கும்.
இரவு நேரங்களில் பூஜை நடக்கும்.
பூஜை நடக்கும்.
ஆஹா, இந்த ஊரனுடைய பெயரே வந்து பார்த்தீங்கன்னா ராப்பூசல். இரவு நேரங்களில் பூஜை செய்கிறதுனாலயே இந்த ஊரோடைய பெயரும் வந்து ராப்பூசல்னு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஊர்னே சொல்லலாம். இந்த ஊரில் தான் 2000 ஆண்டு பழமையான இந்த சிவலிங்க ருத்ரபாகம் இங்கே இருக்கு. சிவா. இது போன்ற திருமேனி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருமேனி தான். இப்போ இது வந்து மண்ணுக்கு அடியில் தான் இருக்குது. மண்ணுக்கு அடியில் தான் இருக்குது. மிக விரைவில் மேற்கூரை அமைத்து மண்ணில் இருக்கிற இந்த சுவாமியை மேலே எடுத்து வைத்து வழிபாட்டுக்கு கொண்டு வருவோம். நிச்சயம் அது நம்ம அனைவராலையும் மட்டும்தான், எங்களால் மட்டும் முடியாது, உங்களாலையும் முடியும் கண்டிப்பாக. எப்படின்னா இடத்தை பற்றிய தகவலை எல்லோருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. அனைவருக்கும் நீங்கள் தெரியப்படுத்தினாலே இந்த இடம் மிக விரைவில் மீண்டு எழும்புறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். இங்கே பாருங்கள் சுவாமியை, சிவ சிவா.